ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். வணக்கம் அனைவருக்கும். ஒருத்தர் தொழில் செய்யணும், அந்த தொழிலில் வெற்றி பெறணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல அவருடைய ஜாதகத்தில் தொழிற்ஸ்தானம் எது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு தொழிற்ஸ்தானம் என்பது எது? ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 10ஆம் வீடு என்பது தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிம்பாங்க. அது நம்ம போன பதிவிலே பார்த்தோம். இப்போது அந்த 10ஆம் வீடு உங்கள் ஜாதகத்தில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வைங்க. ரிஷப லக்னத்திலிருந்து 10ஆம் வீடு என்பது கும்பராசியை குறிக்கும். அப்போ கும்பத்துக்கு அதிபதி சனி கிரகம். அந்த சனி கிரகம் எங்குள்ளது, அதனுடைய அமைப்பு என்ன, அந்த சனி கிரகம் இருப்பது ஒரு நட்பான வீடா அல்லது ஆட்சி அல்லது உச்ச நிலையில் இருக்கா, அப்புறம் அந்த சனி கிரகத்துடைய நட்சத்திரம் அந்த லக்னத்துக்கு உகந்த நட்சத்திரமா, இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே மேட்சிங்கை பரவாயில்ல நல்லபடியாக வருது அப்படின்னா தொழில் எடுத்து நடத்தலாம். சரி, அந்த தொழில் எத்தனை காலம் ஓடும், அந்த தொழில் வந்து எவ்வளோ வருஷம் வந்து அவர் வந்து அந்த தொழிலில் நல்ல டெவலப்மெண்ட் ஆகி பெரிய அளவில் கோடீஸ்வரர் ஆவார், இதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு தசா புத்தி, அதாவது நேர காலம் சொல்லுவோம் இல்லையா, அது அந்த தசா புத்தி எப்படி உள்ளது, சாதகமான தசை நடக்குதா, இப்போ தொடங்கலாமா அல்லது கொஞ்சம் காலம் கழித்து தொடங்கலாமா தொழிலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த தசா புத்தியை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போது தசா புத்தியில் ஒருவேளை இப்போ சனி கிரகத்துக்கு உகந்த தசாவாக சுக்கிர தசாவோ அல்லது புதன் மகாதசையோ நடக்குதுன்னு வைங்க. புதன் மகாதசை அப்படின்னா அதனுடைய காலகட்டம் அது வந்து பெரிய டைம் லைன். அதே போல் சுக்கிர மகாதசை அது ஒரு 20 வருடங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய டைமில் தொழில் எடுத்தால் ரொம்ப அருமையாக ஓடும். அதாவது ஆரம்பத்திலேயே சுக்கிர மகாதசை ஆரம்பிக்கும் போதே நம்ம அந்த தொழில் எடுக்கும்போது சுக்கிரனும் நல்ல இடத்துல இருந்தால் ஜாதகத்தில் அதுவும் பார்க்கணும். சுக்கிரனும் நல்ல இடத்துல இருந்து அது வந்து தசாவாக நடந்துட்டுருக்கு அப்படின்னா அருமையாக இருக்கும், தொழில் நல்லாவே டெவலப் ஆகும், பெரிய அளவில் அவர் வந்து விருத்தி ஆகலாம். அடுத்தது இதே தொழிலில் வந்து பல தொழில்கள் செய்வாங்க இல்லையா, அதாவது ஒரு தொழில் இல்லாமல் அதே போல் பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கிறது, அதே போல் வேறு வேறு தொழில்களிலும் ஈடுபடுவது. இதுக்கு என்ன பார்க்கணும், எப்படி பார்க்கணும் நம்ம ஜாதகத்தில் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ 10ஆம் வீட்டுக்குள்ளே ஏதாவது கிரகங்கள் உள்ளதா, ஓகேங்களா, அதுவும் சுபத்துவமான கிரகங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் குருவோ சுக்கிரனோ அல்லது வளர்பிறை சந்திரனோ அல்லது தனித்த புதனோ இதெல்லாமே இருந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி எத்தனை தொழில்கள் அவருக்கு செட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் கால்குலேட் பண்ணலாம்.